வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு செகண்ட் ஜூலை போஸ்ட் Market போட்டு பார்த்துடலாம். Market ஓப்பன் ஆனது என்னமோ நல்லா தான் ஓப்பன் ஆச்சு. அங்கேருந்து அப்படியே ஊஸ் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அப்படியே மெதுவாக இறங்கிட்டு வந்துருச்சு. அதாவது இறங்குனதே தெரியாமல் இறங்கிட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ மார்க்கெட்டுடைய சப்போர்ட் என்ன, அதாவது Nifty உடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, நாளைக்கு வந்து வீக்லி எக்ஸ்பிரி எப்படி இருக்க போகுது, OpenInterest வந்து என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து ஹெச்டிபி Finance ஒரு சூப்பரான லிஸ்டிங் வந்திருக்குது. ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குது பெர் ஷேருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ். நாராயணா ஹிருதாலயா இந்த லாஸ்ட் த்ரீ டேஸாகவே இறங்கிட்டு இருக்குது. Two thousand three hundred and fifty around வந்த இது இன்றைக்கி வந்து டூ தௌசண்ட்க்கு வந்துருச்சு. கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஏறுது, என்ன பண்ணலாம்? அதாவது நாராயணா ஹிருதாலயஸ் நிறைய பேர் எனக்கு மெயில் அனுப்பி கேட்டிருக்கிறீங்க, ஸ்டாக் இறங்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு உண்டான கிளாரிஃபிகேஷன் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு நான் எவ்வளோ எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறேன், ஹெச்டிபி ஃபைனான்ஸ்லாம் எப்படி ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறேன், அப்போ அதுக்காகவாவது நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண முடியல, ஓகேங்களா? ஹெச்டிபி Finance மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய ஸ்டாக்கோடைய அட்வைஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, இப்போ போஸ்ட் Market போட்டு பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஎஸ் Market அதாவது மிக்சடு ட்ரெண்டில் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து நியர்லி ஒன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index point eight percent டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அங்கே வந்து மெயினாக வந்து டெக் ஷேர்ஸ் எல்லாமே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர், ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து ten year bond yield four point two ஃபோருக்கு வந்துருக்குது. Brent crude sixty seven dollar per பேரலுக்கு வந்துருக்குது. Bitcoin one lakh five thousand டாலருக்கு வந்துருக்குது. கோல்டு வந்து three thousand three hundred thirty five dollar per அவுன்ஸுக்கு இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து dollar index ninety six point ஃபைவ்க்கு வந்துருக்குது. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயோட லோவஸ்ட் லெவலுக்கு வந்துருக்குது. ட்ரம்ப்பை பற்றி எதுவும் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் விஷயம் இல்லை. அதாவது புலி வருது புலி வருதுங்கிற மாதிரி இன்றைக்கி கூட சம் நியூஸ் வந்துருக்குது. இந்தியா கூட நாங்கள் வந்து ட்ரேட் டீல் வந்து ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க ஃபைனல் ஆயிடுச்சுன்னு சொல்கிற டேட்டுக்கும் அந்த டேரிஃபோடைய டெட்லைன் ஜூலை நைன்த்துக்கும் கோயின்சைட் ஆகிடுன்னு வச்சுக்காங்களே. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு, எப்படி வந்து ட்ரேட் டீல் வந்து இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ப்ரீவியஸாக அவங்க வந்து ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண டேரிஃப் வந்து twenty six percent. Okay, morning Asian market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி ஆஃப் பர்சன்ட் டவுனில் இருந்துச்சு. ஹாங்சங் இண்டெக்ஸ் ஆஃப் பர்சன்ட் ஹையில் இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃப்ளாட்டாக க்ளோஸாக இருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஹையில் இண்டிகேட் பண்ணிருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு, நல்லாவே ஓப்பன் ஆச்சு. Twenty five thousand six hundred அங்கேருந்து அப்படியே இறங்குனதே தெரியாமல் twenty five thousand four hundred fifty வந்துருச்சு. Bank Nifty fifty seven thousand five hundred to fifty six thousand eight hundred fifty ஃபைனலாக வந்து ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஃபைனலாக Sensex two hundred eighty seven points டவுனில் க்ளோஸ் ஆகுது, point three four percent eighty three thousand four hundred டென்னில் க்ளோஸ் ஆகுது. Nifty எயிட்டி எயிட் பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, point three five percent twenty five thousand four hundred fifty த்ரீல வந்து செட்டில் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது metal index one point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. கன்சியூமர் டியூரபிள்ஸ் ஒன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. டவுன் சைடு பார்க்கும்போது பிஎஸ்யூ பேங்க் இந்த லாஸ்ட் த்ரீ டேஸாக வந்து பிஎஸ்யூ பேங்க் நல்லா ஏறிட்டுச்சு. இன்றைக்கி வந்து ஒரு selling pressure. Capital goods, realty, media, power இதெல்லாமே வந்து half percent to one percent டவுனில் க்ளோஸ் ஆயிருது. ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரைக்கும் mid and small cap point two percent டவுனில் க்ளோஸ் ஆயிருது. இதுதான் இன்றைக்கி வந்து போஸ்ட் Market ரிப்போர்ட். அதாவது நிறைய பேர் இந்த ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் தொடர்ந்து கமெண்ட் போட்டுருக்கிறாங்க, போஸ்ட் Market ரிப்போர்ட் தான் எங்களுக்கு தெரியுங்களா, அது எதுக்கு நீங்கள் வந்து தேவையில்லாத ரெண்டு மூணு நிமிஷத்தை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா போஸ்ட் Market ரிப்போர்ட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியணும். இப்போ இந்த இண்டெக்ஸ்லாம் நீங்கள் வந்து போய் பார்த்தீங்களா, மெட்டல் இண்டெக்ஸ் என்னாச்சு அப்படின்ட்டு நீங்கள் தனியாக போய் உட்காந்து பார்த்துட்டு இருப்பீங்களா? அதுக்கப்புறமா வந்து Nifty என்னாச்சு, Nifty இறங்குனதே தெரியாமல் இறங்கிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துருப்பீங்களா? அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஜஸ்ட் உங்களுடைய ஹோல்டிங்ஸ் என்னாச்சு அதை தான் பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்கறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்குலாம் கிடையாது. அதாவது மணிக்கணக்காக உட்காந்து படம் பார்ப்போம், ஆனால் ரெண்டு நிமிஷம் வந்து Market என்னாச்சு அப்படின்னு சொல்கிறதுல கேட்கறதுல அந்த ரெண்டு மூணு பேர்த்துக்கு வந்து என்ன சொல்கிறது, டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து பொறுமை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு. ஓகே, போஸ்ட் Market ரிப்போர்ட் பார்த்தாச்சு. இப்போ ஹெச்டிபி Finance இதை வந்து பார்த்துடலாம். இந்த ஸ்டாக் வந்து லாஸ்ட், அதாவது ப்ரீவியஸ் வீக் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டுக்கு அடுத்து ஒரு செப்பரேட் வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணுங்க அப்படின்ட்டு. Seven hundred and forty rupees issue price. First two days வந்து சப்ஸ்கிரிப்ஷனே ஆகல, ஒன் டைம் கூட சப்ஸ்கிரிப்ஷன் ஆகல ஃபர்ஸ்ட் டூ டேஸ். ஆனால் தேர்ட் டே வந்து சிக்ஸ்டீன் டைம்ஸ் ஓவராலாக வந்து சப்ஸ்கிரைப் ஆயிருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் டூ டேஸில் கூட எனக்கு நிறைய பேர் மெயில் அனுப்பி கேட்டாங்க, சார் சப்ஸ்கிரிப்ஷன் ஆகலையே அப்படின்னாங்க. கிரே Market ப்ரைஸை வந்து நூறுரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. எதனால அது வம்பா போச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தேர்ட் டே வந்து நல்லாவே வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது அப்ளை பண்ணவங்க எல்லாத்துக்குமே கிடைச்சிருக்குது. ரெண்டு லாட் அப்ளை பண்ணவங்களுக்கு ஒரு லாட்டு, நாலு லாட் அப்ளை பண்ணவங்களுக்கு ரெண்டு லாட்டு, பத்து லாட் அப்ளை பண்ணவங்களுக்கு மூணு லாட்டு நாலு லாட்டாக கிடைச்சிருக்குது. மேக்ஸிமம் எயிட்டி ஷேர்ஸ் வரையும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு வந்து லிஸ்டிங் வந்துச்சு. எயிட் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு ஓப்பன் ஆகிட்டு eight hundred twenty seven rupees low low வந்துட்டு எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஹை போயிட்டு எயிட்டி எயிட் ஹண்ட்ரட் ஃபார்ட்டியில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ அப் அப்படியே வந்து நூறுரூபா பெர் ஷேருக்கு வந்து கெயினில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ஷேரை பொறுத்தவரையும் இன்றைக்கி வந்து நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் எவ்வளோ Share ட்ரேட் ஆயிருக்குது அப்படின்னா எட்டு கோடி ஷேர்ஸ் வந்து வால்யூம் நடந்திருக்குது. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் எழுபத்தி எட்டு லட்சம் ஷேர்ஸ் வந்து ட்ரேட் நடந்திருக்குது. இது ஹெச்டிஎஃப்சி பேங்கோடைய இவங்க தான் வந்து ப்ரொமோட்டர். இவங்ககிட்ட வந்து இப்போ செவன்ட்டி ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக் இவங்ககிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாக் வந்து நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்னு எஸ்டர்டேவும் சொல்லியிருந்தேன். இல்லை ஓப்பனிங் கெயின்ஸ் வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கடன் வாங்கிட்டு வந்து நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களாம் வந்து நீங்கள் அந்த ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு கடன் அடைச்சி கொடுங்க. ஏன்னா ஸ்டாக் ஏறும் ஏறும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து வட்டி கட்டிகிட்டு இருக்காதீங்க. வந்த ப்ராஃபிட் போதும். ஒரு லாட்டு உங்களுக்கு கிடச்சிருந்தா கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ராஃபிட்டு, பதினாலாயிரம் பாஞ்சாயிரரூவா போட்டதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ராஃபிட்டு போதும். அதனால் அந்த பாஞ்சாயிரரூவா கடன் திருப்பி கொடுத்துருங்க. இல்லை ஏன்டா நான் என்னுடைய சொந்த பணத்தை தான் நான் போட்டு வச்சுருந்தேன், எனக்கு இப்போதைக்கு எனக்கு அமௌண்ட்டு தேவையில்லை, இன்னொரு நாலஞ்சு வருஷத்துக்கு இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து நைக்கா. இது வந்து இன்றைக்கி வந்து சம் பிளாக் டீல் நடந்திருக்குது. பங்கா ஃபேமிலி அப்படிங்கிற அவங்ககிட்ட வந்து six point four percent stake இருக்குது. இன்றைக்கி வந்து நியர்லி எட்நூற்றி ஒம்பது கோடி ஷேர்ஸ் சாரி எட்நூற்றி ஒம்பது கோடி ரூபாய்க்கு வந்து ஷேர்ஸ் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. One hundred ninety eight rupees. இன்றைக்கி வந்து two hundred twelve rupees around வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து SEBI வந்து ஒரு பிக் ரிலீஃப் கொடுத்துருக்குறாங்க ரிஜிஸ்டர்டு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர், ரிசர்ச் அனலிஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே. என்னடா அது அப்படின்னு கேட்காதீங்க, என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் கூட போட்டிருந்தேன். டெலிகிராம் அண்ட் கூகுள் கிட்ட இவங்க SEBI வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபேக் ரிசர்ச் அனலிஸ்ட்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ஃபேக் ஐடிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக டெலிகிராம் கூட இவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்துருக்குது. அதாவது என்னுடைய ஃபோட்டோ யூஸ் பண்ணியே கிட்டத்தட்ட ஒரு இருபது ஐடி இருக்குது. Arjun Pangu Market, ஃப்ளையிங் கால்ஸ் அது இதுன்னு போட்டு என்னுடைய ஃபோட்டோ அப்படியே வச்சுருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கூட ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க, என்கிட்ட வந்து ஃபாலோவர்ஸ் கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஜஸ்ட் ஒரு ஃபன் சொல்கிறேன், அது வந்து இருக்குது. பட் அவங்க வந்து மார்க்கெட்டிங் மூலமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. என்கிட்ட இருக்கிறது வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி மூணாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்கன்னா அது வந்து ரியல். அதனால் வந்து இது வந்து ஃபேக்கு கிடையாது. நான் ஃபேக்கு நான் இன்க்ரீஸ் பண்ணி காட்டணும் அப்படின்னா ஒரே ஓவர் நைட்டில் வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே கூட அதை வந்து காட்டலாம். அதுக்கு வந்து மார்க்கெட்டிங் இருக்கிறாங்க. பட் அந்த மாதிரி நமக்கு தேவையில்லை, நமக்கு ரியல் ஃபாலோவர்ஸ் இருந்தாவே போதும். அதாவது ஒவ்வொரு மெசேஜ் வந்து எவ்வளோ பேர் ஃபா வியூ பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தாவே தெரியும் என்னுடைய டெலிகிராம் சேனலில் போயிட்டு. ஓகே, அதுக்கடுத்து வந்து நாராயணா ஹிருதாலயா. இந்த நாராயணா ஹிருதாலயா நான் வந்து ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து நான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்டு வரேன். அதுக்கப்புறமா வந்து one thousand eight hundred seventy rupees அப்படின்ட்டு அது வந்து பிரேக் அவுட் லெவல் அப்படின்ட்டு இந்த லாஸ்ட் வீக் நினைக்கிறேன், லாஸ்ட் வீக் நான் சொல்லியிருந்தேன். One thousand eight hundred seventy rupees break பண்ணிட்டு நல்லாவே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா போச்சு லாஸ்ட் ஃப்ரைடே. லாஸ்ட் ஃப்ரைடே ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது போயிட்டு இந்த லாஸ்ட் த்ரீ டேஸாக வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு.
அதான் இப்போ வந்து நிறைய பேர் சார் நான் ரெண்டாயிரத்தி நூறில் வாங்கிட்டேன், ரெண்டாயிரத்தி இரநூறுல வாங்கிட்டேன், ரெண்டாயிரத்தி முந்நூறுலேயும் வாங்கியிருக்கிறேன், இப்போ நான் ஹோல்டு பண்ணட்டுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான கொஷின்லாம் ரைஸ் பண்ணுறாங்க. நான் ரெக்கமெண்ட் பண்ண ரேட் எங்கே இருக்குது, நீங்கள் என்ன ரேட்டில் வாங்கிக்கிறீங்க? ஓகே, நோ ப்ராப்ளம், ரெண்டாயிரத்தி இரநூறுவாயில் வாங்கியிருக்கிறீங்க, ஓகே, அது வந்து ஹோல்டு பண்ணுங்க. நான் இந்த இந்த ஸ்டாக் வந்து நான் ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்முக்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இன்றைக்கி வாங்குங்க நாளைக்கு விலை ஏறும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. ஷார்ட் டேர்ம் அப்படின்னா maximum one year, long term அப்படின்னா மினிமம் ஒன் இயர். ஓகேங்களா? அதாவது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நீங்கள் வந்து ஹோல்டு பண்ண தான் நான் சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஸ்டாக்கு, நல்ல ஒரு க்ரோத் இருக்கிற ஸ்டாக்கு. அப்போலோ ஹாஸ்பிட்டல், கோ கேஎம்சிஹெச் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது வந்து சீப்பான ப்ரைஸில் இருக்குது, வாங்கி வைங்க, நல்லாயிருக்கும், ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஹோல்டு பண்ணுன்னு சொன்னேன். ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஹோல்டு பண்ண சொன்ன ஸ்டாக்கை ரெண்டு மூணு நாளில் வந்து நான் என்ன பண்ணிட்டுன்னு கேட்டேன் நான் என்னன்னு சொல்கிறது? ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து சொல்கிறேன், இப்போ ரெண்டாயிரம் ரூபாயிலையும் வந்து அட்ராக்டிவ் ப்ரைஸ் தான், வாங்கி வைங்க லாங் டேர்முக்கு. ஓகேங்களா? நீங்கள் வந்து இறங்கும் போதெல்லாம் இது வந்து சேர்த்திக்கிட்டே வாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் எஸ்டர்டே வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபைவ்ங்கிறது பிரேக் அவுட் மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் நைன்ட்டி ஃபைவ் போயிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட்டி ஃபைவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸும் வந்து நான் வந்து ரீசெண்டாக ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஃபோர் ஹண்ட்ரட் நைன்ட்டி ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன், அதுக்கப்புறம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீனில் கொடுத்தேன். என்னுடைய பெய்ட் கிளைண்ட்டுங்களெல்லாம் தெரியும், என்னுடைய யூடியூப் நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா அதில் கூட நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸும் நீங்கள் வந்து வாங்கி வைக்கலாம் ஃபார் லாங் டேர்முக்கு. உங்களுக்கு எட்நூற்றம்பது ரூபா இருந்து ஆயிரம் ரூபா வரையும் போகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது கல்யாண் ஜுவல்லர்ஸ். ஓகேங்களா? ஸோ லாங் டேர்ம் அப்படின்னா அந் அந்த பீரியடை வந்து நீங்கள் வந்து டார்கெட்டாக வைங்க, ரேட் வந்து டார்கெட்டாக வைக்காதீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா இன்றைக்கி ஒரு சாய் லைஃப் சயின்ஸ் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தோம்னா எயிட் ஹண்ட்ரட் டென் ருபீஸ், அது எயிட் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி ருபீஸ் போயிட்டு eight seven hundred ninety ninety ஃபைவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பட் அதுவும் வந்து ஷார்ட் அண்ட் லாங் டேர்முக்கு தான் நான் வந்து கொடுத்துருக்குறேன். அதை வந்து நீங்கள் இன்றைக்கி வாங்க நாளைக்கு உங்களுக்கு எட்நூற்றம்பது ரூபா போகும்னு நான் சொல்ல கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஸ்டாக்லாம் நான் வந்து அனலைஸ் பண்ணி கொடுக்குற ஸ்டாக் எல்லாமே வந்து ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்முக்கு வந்து ஹோல்டு பண்ணலாம். ஸ்விங் அலர்ட் அப்படிங்கும்போது மட்டும்தான் அதுக்கு வந்து ஸ்டாப் லாஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஈவெண்ட் எதுன்னு இருக்கான்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வெனஸ்டே எந்த ஒரு ஈவெண்ட்டும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. யூஎஸ் Market ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூஎஸ் சாரி யூரோப் Market டும் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப லேட்டாக தான் பண்ணிட்டு இருக்கிறேன். செவன் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. எஸ், எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. ஓவராலாக வந்து பார்க்கும்போது domestic three thousand thirty six க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. F I S one thousand five hundred sixty one க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? எஃப்ஐஸ் கண்டினியூவாக வந்து செல்லிங்கில் தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய பொசிஷன் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பொசிஷனுங்கிறது பார்க்கணும். ஏன்னா வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்லாம் சொல்லியிருந்தேன், சிக்ஸ்டி த்ரீ பர்சன்ட் நியர்லி வந்து ஷார்ட்டில் இருந்தாங்க. இப்போ வந்து ஷார்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்களா இல்லை டிக்ரீஸ் பண்ணிக்கிறாங்களா இல்லை அதே ஷார்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்களாங்கிறது பார்க்கணும். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் நான் வந்து அதை அப்டேட் பண்ணுறேன் நைட்டு. ஓகே, இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நான் இந்த ரெண்டு மூணு நாளாக சொல்லிட்டு இருக்கிற லெவலே தான். ப்ரீவியஸாக இருந்த ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கிறது சப்போர்ட். ஓகேங்களா? Twenty five thousand two hundred to two hundred ஃபிஃப்டிங்கிறத watch பண்ணிக்காங்க. அந்த லெவலுக்கு கீழே போச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டே வந்து டெஸ்ட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand five hundred இப்போ இருக்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஒன்று. ஏன்னா OpenInterest அங்கே தான் வந்து ஹெவியாக இருக்குது. அதுக்கு அடுத்து போகும்போது twenty five thousand five hundred fifty to six hundred. So நாளைக்கு வந்து வீக்லி எக்ஸ்பிரி, வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் குறைவாக இருக்குது, ப்ரீமியமும் வந்து குறைவாக இருக்குது. ஸோ நாளைக்கு ஒரே இடத்துல சங்கீத ஸ்வரங்கள் பாட்டு பாடி ஒரே இடத்துல முடிச்சிடுவாங்களான்னு தெரியல. Anyway open interest and premium அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்விங் வரும். லைவ் Market டில் அது என்னங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் கால் சைடு தான் வந்து ஹெவியாக இருக்குது. டோட்டலாக வந்து பார்க்கும்போது டுவெண்ட்டி பாயிண்ட் சிக்ஸ் க்ரோருக்கு இருக்குது. புட்டு சைடு தேர்ட்டீன் க்ரோருக்கு தான் இருக்குது, less than thirteen crore. Nearby strike அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand five hundred காலில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. So twenty five thousand five hundred to five hundred thirty அந்த ரேஞ்ச் வரும்போது கொஞ்சம் காசியஸாக இருக்கணும் ஹையர் லெவலில். அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்தாலும் வரலாம். Twenty five thousand five hundred and twenty five thousand six hundred. So இந்த லெவலில் ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. புட்டு சைடு எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஸோ நம்ம கொஞ்சம் காசியஸாக தான் எடுக்கணும் ஹையர் லெவலில். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல் தான் fifty six thousand eight hundred. இந்த fifty six thousand eight hundred என்னென்னா last Thursday June twenty sixth ஒரு சப்போர்ட் எடுத்துருக்குது. ஸோ அதுதான் வந்து இப்போவும் சப்போர்ட் எடுத்துருக்குது fifty six thousand eight hundred. அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா fifty six thousand five hundred வரையும் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. Resistance fifty seven thousand one hundred ஃபிஃப்டிலேருந்து fifty seven thousand three hundred. Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty யை பொறுத்தவரையும் resistance twenty five thousand five hundred முன்ன நான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு சொன்ன மாதிரி அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா twenty five thousand five hundred then six hundred. இங்கே வந்து நம்ம வந்து காசியஸாக இருக்கணும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand four hundred. Four ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.